இன்றைக்கி என்ன படம் அப்படின்னா 6ஆம் வகுப்பு 3ஆம் பருவத்தில் இயல் 1 தமிழ்நாட்டில் காந்தி. நுழையும் முன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காந்தியடிகள் வந்துட்டு இந்திய விடுதலை போராட்டத்துக்காக பாடுபட்டவர். அது மட்டும் இல்லாமல் பெண்கள் முன்னேற்றம், சமுதாய மறுமலர்ச்சி, தீண்டாமை ஒழிப்பு, மறுமணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களுக்காக அவர் வந்து பாடுபட்டிருக்காரு. எளிமை ஒரு வந்துட்டு அறமாக போற்றினவர் இவர். இந்தியாவில் இவரோட காலடிப்படாத இடமே இல்லை. தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மொழியின் மீதும் காந்தியடிகள் கொண்ட பற்றினை வந்துட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம லெசனுக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸ்டார்டிங்கில் என்ன சொல்லியிருக்காங்க, காந்தியடிகள் வந்து தமிழ்நாட்டின் மீதும் தமிழ் மக்களின் மீதும் ரொம்பவே அன்பு இருக்குது. அவர் நிறைய தடவை தமிழ்நாட்டுக்கு வந்து பயணம் செஞ்சுருக்காரு. அந்த மாதிரி அவர் நிறைய தடவை வரையில சில இன்சிடெண்ட், சில நல்ல நிகழ்ச்சிகள்லாம் நடந்திருக்கும். அந்த மாதிரி சில முக்கியமான இன்சிடெண்ட்டை நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு என்ன இருக்குது அப்படின்னா, 1919 1919 பிப்ரவரி மாதம் வந்து சென்னைக்கு வந்திருக்காரு காந்தியடிகள். அப்போ என்னென்னா, ஆங்கில அரசு ரவுலட் சட்டம் அப்படிங்கிற ஒரு மோசமான சட்டத்தை நம்ம தமிழ்நாட்டில் போட்டிருந்துச்சு. என்ன அப்படின்னு ஒரு சும்மா ஒன்லைனில் சொல்லணும் அப்படின்னா, ரவுலட் சட்டங்கிறது இப்போ நம்ம யாராவது அரெஸ்ட் பண்ணணும், இப்போ இங்கே அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா என்ன, ஃபஸ்ட்டு கம்ப்ளைண்ட் கேட்குறாங்க, இல்லை அது உண்மைதானா, இந்த மாதிரி ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தானே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. ஒரு சாட்சி வேணும்ல. ஆனால் அப்போ இப்படி ரவுலட் சட்டத்தில் என்னென்னா எந்த கேள்வியும் கிடையாது. சந்தேகத்தின் பேரில் எவனை வேணால் பிடிக்கலாம், எங்கே வேணால் பிடிச்சி போட்டுடலாம். யாரும் வந்து அதை கேள்வி கேட்க முடியாது. இப்போ தப்பே இல்லைனாலும் அவங்க வந்துட்டு அதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. இல்லை எனக்கு இவன் மேலே சந்தேகமாக இருக்குது அப்படின்னா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. இந்த மாதிரி இதனால வந்துட்டு நல்லவங்களாம், நல்ல மனிதர்கள் எல்லாமே ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. ஸோ அதனால் இல்லை இது ரொம்ப மோசம், இது ரொம்ப கடுமையான சட்டமாக இருக்கே, இது நடைமுறைப்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி காந்தியடிகள் திட்டமிடுறாரு. இதை பற்றி வந்துட்டு ஆலோசிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கருத்தாய்வு கூட்டம் ஒன்று நடக்குது. எங்கே அப்படின்னா ராஜாஜியோட வீட்டில் நடக்குது. அங்கே காந்தியடிகள் மித்த எல்லாரும் உட்காந்துருக்காங்க. காந்தியடிகள் சென்டரில் உட்காந்துருக்காரு. அவர் சுற்றி ராஜாஜி அப்புறம் மித்த தலைவர்கள்லாம் இருக்காங்க. அந்த டைமில் என்ன அப்படின்னா பாரதியார் உள்ளே என்ட்ரி ஆகிறாரு. நேராக வர்றார் காந்தியடிகள்கிட்ட வந்து, திரு காந்தி அவர்களே, இன்றைக்கி சாயந்தரம் இன்று மாலை ஒரு பொதுக்கூட்டம் இருக்குது, அதுக்கு நீங்கள் வந்து தலைமை தாங்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு காந்தி என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இன்றைக்கி வந்து எனக்கு வேறு ஒரு வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கப்புறம்னா நீங்கள் வேணால் உங்களோட பொதுக்கூட்டத்தை நாளைக்கு நடத்த முடியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு அதுக்கு பாரதியார் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை முடியாது, திட்டமிட்டபடி கூட்டம் நடக்கும், அது மாதிரி நீங்கள் தொடங்குற இயக்கத்துக்கு என்னோடய வாழ்த்துக்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் வெளியே வந்துடுறாரு. அவர் போனதுக்கப்புறம் பாரதியார் வெளியில் வந்ததுக்கப்புறம் காந்தியடிகள் கேட்குறாரு, யார் இவர்? அப்போ ராஜாஜி சொல்கிறாரு, இவர் தான் எங்கள் தமிழ்நாட்டின் கவிஞர் அப்படின்னு சொன்னோன்னே காந்தியடிகள் சொல்கிறாரு, இவரை பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு. இந்த இன்சிடென்ட் மூலமாக காந்தியடிகள் வந்து பாரதியாரை எப்படி எவ்வளோ ஒரு உயர்வாக நினச்சிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வருது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து என்னென்னா 1921ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தில் திரும்ப காந்தியடிகள் வந்துட்டு தமிழ்நாட்டிற்கு வந்திருக்காரு. அப்போ புகை வண்டியில் வந்து மதுரைக்கு போயிட்டுருக்காரு. எங்கேயோ இருந்து தமிழ்நாட்டுக்கு வராரு, அங்கேருந்து மதுரைக்கு வந்துட்டுருக்காரு.
அப்போ என்னென்னா போகிற வழியிலனா மக்களை பார்க்குறாரு. நிறைய மக்கள் வந்து இடுப்பு ஒரு துண்டு, அப்போ ஒரு நீளமான வேஷ்டி மட்டும் கட்டியிருக்காங்க, மேலே சட்டை போடலை. அதை பார்த்தா காந்தியடிகள் அப்போனா என்ன, ஏன் இப்படி ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளோட மக்களுக்கு வந்துட்டு போதிய உடை அவங்களுக்கு போட்டுக்கிறதுக்கு தேவையான ட்ரெஸ் கூட இல்லை, அப்போ இந்த அளவுக்கு மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறக்கப்ப நான் மட்டும் இப்படி இவ்வளோ நல்லா ட்ரெஸ் பண்ணியிருக்கலாமா? ஏன்னா அவர் வந்துட்டு அப்போ கோட்டு ஷூட்டு ஃபுல்லாக சட்டை எல்லாமே போட்டு தானே இருப்பாங்க, அந்த மாதிரி அவர் போட்டுருந்துருக்காரு. ஸோ அதோடு வந்து அவருக்கு ஒரு யோசனை, இல்லை என் மக்கள் வந்துட்டு போதிய அளவு ட்ரெஸ்ஸே இல்லாமல் இருக்கையில் நான் வந்துட்டு இப்படி போட்டுட்ருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி அவருக்குள்ள ஒரு கேள்வி வருது. அன்னையிலேருந்து அவர் வந்துட்டு வேஷ்டி ஒரு துண்டு தான். நம்ம இப்போ காந்தின்னு சொன்னாவே ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வர்றது என்ன, அவர் சட்டை போட்டிருக்க மாட்டார், ஒரு துண்டு வேஷ்டி. இப்போ காந்தியோட வேஷம் போடுங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க என்ன பண்ணுது, சட்டை போடாமல் துண்டு வேஷ்டின்னு தானே போடுது. ஸோ அப்போ அது ரிஜிஸ்டர் ஆயிடுச்சு நம்ம எல்லாருக்குமே. ஸோ அப்படிப்பட்ட அவரோட ட்ரெஸ்ஸிங்கில் அவரோட தோற்றத்திலே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தின ஊர் எது அப்படின்னா நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த கோலத்தில் தான் தன்னோட வாழ்க்கை ஃபுல்லாமே இருந்திருக்காரு. கடைசி அந்த எப்போ என்னைக்கு வந்து முடிவு பண்ணுறாரோ அதுலேருந்து அவர் இறப்பு வரைக்கும் இதே கோலம் தான். இது என்ன சொல்கிறாங்கன்னா உலகம் போற்றிய எளிமை திருக்கோலம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து என்ன, அடுத்த இன்சிடென்ட், காந்தியடிகள் வந்து ஒரு தடவை வந்து காரைக்குடிக்கு போயிருக்காரு. காரைக்குடியில் எங்கே கானாடு காத்தான் அப்படிங்கிற ஊருக்கு போயால் அங்கே ஒருத்தர் வீட்டில் தங்குறாங்க. அந்த வீடு வந்து ரொம்ப பெரிய வீடு. அங்கே வந்துட்டு செம்ம ஆடம்பரமாக இருக்காங்க. அந்த வீட்டில் எங்கே பார்த்தாலும் ஒரே ஃபாரின் பொருள் தான், ஃபுல்லாக ஃபாரின் பொருளாக வாங்கி அவர் வந்துட்டு ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காரு அந்த வீடு. அந்த வீடு நிறைய அலங்கார பொருட்கள் எல்லாமே வெளிநாட்டு பொருட்கள் தான். காந்தியடிகள் அதை பார்த்துட்டு அந்த அன்பர்கிட்ட கேட்குறாரு, உங்கள் வீட்டை வெளிநாட்டு பொருட்களாகவே அழகு செஞ்சு வச்சுருக்கீங்களே, இதுக்கு நீங்கள் செலவு செஞ்ச பணத்தில் ஒரு பங்கை, அதுவும் என்ன 10ல் ஒரு பங்கு என்கிட்ட கொடுத்துருந்தா இதை விட நான் இன்னும் அழகாக செஞ்சுருப்பேன். ஏன்னா என் வெளிநாட்டு பொருள் வாங்கி தான் வந்துட்டு அழகுபடுத்தணுமா? இங்கே நம்ம ஊர்லேயே இப்போ நம்ம ஊர்லேயே கைவினை பொருட்கள்லாம் எவ்வளோ இருக்குது, நம்ம அதெல்லாம் வாங்குறோமா? எதுவுமே நம்ம வாங்குறது கிடையாது. எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த மாதிரி வந்துட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயே எவ்வளோ பொருட்கள் இருக்குது, நம்ம ஊர் பொருட்களை வாங்கி நம்ம மக்கள்கிட்ட வாங்கி நம்ம டெக்கரேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் யோசிச்சுட்டு இந்த மாதிரி என்கிட்ட கொடுத்துருந்தா நான் இதை விட இன்னும் அழகாக செஞ்சுருப்பேனே அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதை கேட்டோன்னே ஒரு மாதிரி அவருக்கும் அப்செட் ஆகி தலை குனிஞ்சிட்டாரு. திரும்ப ரிட்டன் போயிட்டு இன்னொன்று சம்திங் இன்னொரு நாள் வந்துட்டு திரும்ப அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. அப்போ மறுமுறை இங்கே வரையில் பார்த்தா அந்த வீட்டில் வெறும் வெளிநாட்டு பொருட்களே இல்லையா, ஒன்று கூட இல்லை. அவர் எல்லாத்தையுமே எடுத்து கிளியர் பண்ணிட்டு வச்சிட்டார் போல். அதோட பார்த்துட்டு காந்தியடிகள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. சந்தோஷப்பட்டுட்டு அவரை பாராட்டியிருக்காங்க. இது ஒரு இன்சிடெண்ட். இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, காந்தியடிகள் வந்து திரும்ப ஒரு முறை வந்து மதுரையில் தங்கி இருந்திருக்காங்க. அப்போ வந்துட்டு மீனாட்சி அம்மன் கோயில் மதுரையில் இருக்குல்ல, ஸோ மித்த தலைவர்கள் எல்லாருமே வாங்க இந்த மாதிரி மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லல அவர் ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அந்த கோயிலுக்குள்ளே செல்ல எல்லா மக்களுக்கும் அனுமதி உண்டா அப்படிங்கிற கேள்வி காந்தியடிகள் கேட்குறாரு. இது யாராவது கேட்போமா சொல்லுங்களேன்? யாருக்கா தோணுமா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு சுற்றி பார்க்க போகிறோம் அப்படிங்கிறப்ப வாங்க போய் சுற்றி பார்த்துட்டு அப்படி தானே தோணும். பட் ஆனால் அவர் வந்துட்டு எல்லா மக்களையுமே அந்த இடத்துல யோசிச்சிருக்காரு. எல்லாருக்கும் இங்கே போகிறதுக்கு அனுமதி இருக்குது அப்போ. ஏன்னா அந்த காலகட்டங்கள் வந்து அந்த மாதிரி தான். இப்போ வந்து நமக்கு எங்கேயுமே போகிறதுக்கு இல்லை, இவன் தாழ்ந்த குடி, இவன் உயர்ந்த குடி, இவன் இந்த ஜாதி இந்த மதம் அப்படிங்கிறத அதிகபட்சம் பார்க்குறது இல்லை. இப்போ கோயிலுக்குள்ளே எல்லாருமே ஹிந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாருமே போகிறோம். அது மாதிரி சர்ச்சுக்குள்ளே எல்லாருமே போகிறோம், மசூதிக்குள்ளே எல்லாருமே போகிறோம். ஆனால் அந்த காலகட்டங்களில் வந்துட்டு அப்படி கிடையாது.
இவனா வந்துட்டு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் அப்படி இருந்தாலும் இவர் வந்துட்டு போயிருக்கலாம்ல கூப்பிடையில. ஆனால் இவர் போகல. ஆஹா நம்ம போனால் போதும்டா அப்படின்னு நினச்சி இவர் போகலை. இவர் இந்த கேள்வி கேட்டோன்னே இல்லை அங்கே எல்லாருக்கும் போக அனுமதி இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இல்லை அப்படின்னா நான் இங்கே வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பல ஆண்டுகளுக்கு அப்புறமாட்டி அந்த கோயிலுக்கு போக எல்லாருக்குமே அனுமதி உண்டு அப்படிங்கிற ஒரு இன்சிடெண்ட் வந்ததுக்கப்புறம், அது அவருக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் தான் திரும்ப ஒரு தடவை மதுரைக்கு போகையில் காந்தியடிகள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. இது ஒரு இன்சிடெண்ட். இதே மாதிரி குற்றாலம் இருக்குல்ல, நமக்கு தெரியும் எல்லாருமே மேக்ஸிமம் லீவ்ட்டுல எல்லாம் போவாங்க அப்படி தானே. குற்றால நீர்வீழ்ச்சியிலே நடந்திருக்கு. என்னென்னா குற்றாலத்தில் வந்துட்டு நீராடுறதுக்கு எல்லாருக்குமே உரிமை அளிக்கப்பட்டாச்சு. ஆனால் என்ன அப்படின்னா அருவிக்கு போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது. அதனால அந்த கோயிலுக்குள்ளே அந்த கோயில் வழியாக போகிறதுக்கு வந்துட்டு ஒரு சாரருக்கு தடை விதிச்சிருக்கான். ஏன்னா இப்போ அருவியில் குளிக்கிறதுக்கு எல்லாருமே உரிமையை வந்து அளிக்கப்பட்டாச்சு. ஆனால் அந்த போகிற வழியில் ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் வழியாக போகிறதுக்கு மட்டும் ஒரு சில சாரருக்கு வந்து தடை இருக்குது. அது அந்த ஒரு காரணத்தினால எல்லோரும் வந்து நீராட முடியாத நிலை இருக்குது அப்படிங்கிறத சொன்னதுக்கப்புறம் காந்தியடிகள் வந்து அதையும் ரிஜெக்ட் பண்ணிட்டார். இல்லை அப்படின்னா நான் அந்த அருவியில் நீராட மாட்டேன் அவர் மறுத்துட்டார். இதன் மூலியமாக என்ன, மனிதர்களிடம் வந்து உயர்வு தாழ்வு வந்து காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதை அவர் வந்து செஞ்சும் காட்டியிருக்கார், அவர் வாழ்க்கையில் நடைமுறையும் படுத்தியிருக்காரு. இன்னொரு என்னென்னா இது வந்துட்டு இந்த இன்சிடென்ட்லாம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் அவர் தமிழ் மீது எவ்வளோ பற்று கொண்டிருந்தார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. காந்தியடிகளுக்கு வந்து தமுக்கும் தமிழுக்கும் உண்டான அந்த ஒரு உறவை வந்துட்டு அந்த தொடர்பு வந்துட்டு நிறைய தடவை கூறியுள்ளார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தென்னாப்பிரிக்காவில் அவர் வாழ்ந்த கட்டத்திலேயே தமிழ் மொழியை வந்து கற்க தொடங்கிட்டாராம். அது மட்டும் இல்லாமல் ஜியு போப் எழுதின தமிழ் கையேடு, அப்புறம் திருக்குறள், இந்த நூல்கள்லாம் வந்துட்டு அவரை வந்துட்டு பெரிதும் கவர்ந்த நூல்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்து என்னென்னா 1937 இலக்கிய மாநாடு எங்கே நடந்துச்சுன்னா சென்னையில் நடக்குது. அந்த மாநாடுக்கு காந்தியடிகள் தலைமை வகிச்சிருக்காரு. அப்போ வந்து உ.வே. சாமிநாதர் வந்துட்டு வரவேற்பு குழு தலைவராக இருந்திருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு அவர் வந்து உரையாடி இருக்காரு. அந்த உரையாடலை கேட்டதுக்கு அப்புறமே வந்துட்டு காந்தியடிகளுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்கிறாரு. இந்த பெரியவரின் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்னும் ஆவல் உண்டாகிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வந்துட்டு அவ்வளோ அழகாக வந்துட்டு அவர் பேசியிருக்காரு. அவர் உரையை கேட்டோன்னே இவர்கிட்ட தமிழ் கற்றுக்கிறணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து அவருக்கு எழுந்திருக்கு. இந்த நிகழ்ச்சிகள் மூலம் எல்லாமே வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, சமுதாயம் வளர வேண்டும், ஏற்றத்தாழ்வு எதுவுமே பார்க்காம எந்த ஏற்றத்தாழ்வுமே தனக்கு மட்டும் இல்லை பிறருக்கும் யாருக்குமே இருக்கக்கூடாது, எந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத சமுதாயமாக மலர வேணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருந்திருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த பாடத்தை நமக்கு முடிக்கிறாங்க. வேறு என்ன, சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. காந்தியடிகளிடம் உடை அணிவதில் மாற்றத்தை ஏற்படுத்திய ஊர் எந்த ஊர்? மதுரை.
ஏன்னா மதுரையில் தான் அவர் புகை வண்டியில் புகையில பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு இன்சிடென்ட் நடக்கும். ஸோ மதுரை. காந்தியடிகள் டேஸ் அடிநிழலிலிருந்து தமிழ் கற்க வேண்டும் என்று விரும்பினார். யாரோட அடிநிழலிருந்து விரும்பினார்? உ.வே. சாமிநாதர். பொறுத்துக. இலக்கிய மாநாடு எங்கே நடந்துச்சு? சென்னையில். தமிழ்நாட்டு கவிஞர் யார்? பாரதியார். குற்றாலங்கிறது அருவி. தமிழ் கையேடு எழுதியவர் யார்? ஜியு போப். அவ்வளோதாங்க. நம்ம அடுத்த படத்தில் சந்திப்போம்.